அன்பர்களே, இன்று ஸ்ரீ ஜெயந்தி. திருவம்பாடி ஸ்ரீ உன்னிகிருஷ்ணன் திருக்கோயிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் கேரள மாநிலம் திருச்சூர் நகரின் மைய பகுதியில் உள்ள பட்டுரைக்கல் என்னும் இடத்திலே அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் முன்பு எடக்களத்தூரில் மூஸ் என்பவரின் நிர்வாகத்தில் இருந்தது. 1116ஆம் நூற்றாண்டு தொடக்கத்திலே அவரது குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணின் செய்கையால் மக்களிடையே மோதல்கள் உருவாகியது. அதனால் கிராமவாசிகள் உன்னிகிருஷ்ண விக்கிரகத்தை திருச்சூருக்கு கொண்டு சென்று கந்தனத்து மனையில் வாழ்ந்த குழந்தையில்லாத தம்பதியின் வீட்டு வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். அந்த தம்பதியர் கொடுங்கல்லூர் பகவதியின் தீராத வழிபாட்டாளர்கள். அவர்கள் அப்பகவதி கோயிலுக்கு தவறாமல் சென்று வருவார்கள். வயதான காலத்தில் அவர்களால் அடிக்கடி கொடுங்கல்லூர் பயணிக்க முடியவில்லை. மேலும் பகவதி நம்பூதிரியின் ஓலைக்குடையில் திரும்பி செல்லும் போது உடன் சென்றதாகவும் கூறப்படுகிறது. தேவியின் பிரசன்னம் அவர்களின் நடுமுற்றத்தில் ஒரு தூணில் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. பின்னர் நம்பூதிரிகள் கிருஷ்ணர் சன்னதியின் இடதுபுறத்தில் பகவதியை பிரதிஷ்டை செய்தனர். திருவம்பாடி கோவில் வரலாற்றின் மிக பழமையான 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. திருச்சூர் நகரத்திலிருந்து வடமேற்கே 20 கிலோமீட்டர் உள்ள எடகளத்தூரில் முன்பு இருந்தது. பின்பு திருச்சூரில் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. கருவறையில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு கையில் புல்லாங்குழலுடன் வித்தியாசமான தோரணையை பெற்றுள்ளார். மேலும் தம்பதிகள் தொடர்ந்து வழங்கும் வெண்ணையை ஏற்றுக்கொள்வதற்கு மற்றொரு கையை நீட்டினார். பின்னர் கோவில் உரிமை தம்பதியினரால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இக்கோவில் கேரள பாணி கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. தற்போதைய அமைப்பு 18ஆம் நூற்றாண்டில் ராஜராமவர்மா சக்தன் தம்புரான் ஆட்சியின் போது கட்டப்பெற்றது. கொடுங்காலூர் பகவதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தூண் கோவிலின் ஒரு பகுதியாகும். பகவதி தேவி விஷ்ணு மாயாவாக கிருஷ்ணர் சிலைக்கு இடப்புறத்தில் இருக்கிறார். விநாயகர், தர்மசாஸ்தா சன்னதிகளும் இங்கு உள்ளன. கோவிலின் ஸ்தாபகர்கள் நாலு அம்பலத்திற்கு வெளியே தனித்தனி சன்னதியில் வணங்கப்படுகிறார்கள். குஷி ஐயப்பன், மணிகண்டன், கந்த கர்ணன், ரக்தேஸ்வரி, பைரவர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. கிருஷ்ண ஜெயந்தி இங்கு இரவு பகலாக பெருந்திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கோவில் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பஞ்சாரி மேளத்தோடு அலங்கரிக்கப்பட்ட 5 யானைகள் உஷஸ் ஸ்ரீவேலிக்காக ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. நவராத்திரியும் இசைக்கச்சேரி, பஜனைகள், நடனங்களுடன் 10 நாட்கள் நடைபெறும். சரஸ்வதி பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. விஜயதசமி நாளில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யும் நிகழ்வும் நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று பஞ்சவாத்தியம், யானை ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். 10 நாள் சங்கீத உற்சவமும் நடைபெறும். ஆடி மாதத்தில் அறுவடை திருநாள் கொண்டாடப்படுகிறது. குசேலர் திருநாளும் கொண்டாடப்படுகிறது. விருச்சிகை மாதத்தில் களம்பட்டு விழாவும் மாசியில் 8 நாள் விழாவும் நடைபெறும். பங்குனி மாதத்தில் பிரதிஷ்டை தினம் சிறப்பாக நடைபெறுகிறது. திருச்சூர் பூர விழாவும் இங்கு பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். ருக்வேத அர்ச்சனை, லட்சார்ச்சனையும் நடைபெறுகின்றன. மகப்பேறு வேண்டுதல், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகவும் இங்கு வேண்டுகிறார்கள். சகல நலமும் அளிக்கும் திருவம்பாடி ஸ்ரீ உன்னி கிருஷ்ணர் பகவானை வணங்கி நலம் பெறுவோமாக. ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமஹா.